ஆரி ப்ளவுஸை மார்க் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் கழுத்தோட அகலம் ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன்னா மெயின் கிளாத்தில் நம்ம என்ன அளவுக்கு கழுத்தோட அகலம் மார்க் பண்ணோமோ அதே அளவுக்கு தான் நம்ம லைனிங் கிளாத்லேயும் எடுக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி மிஸ்டேக் மெயின் கிளாத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஆரி போட்டுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஷோல்டர் ஃபால் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆரி எப்படி மார்க் பண்ணுறதுங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்லி மெயின் கிளாத்தில் கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இதில் 4.5 இருக்குது. அதில் அப்படியே ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு எனக்கு 2.25 வரும். அளவு ப்ளவுஸோட ஹைட்டை அளந்துட்டு அதே அளவுக்கு மெயின் கிளாத்லேயும் ஹைட்டு இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. எவ்வளோ எக்ஸஸ் விட்டுருக்காங்கங்கிறதும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அண்டு நெக்கோட ஹைட் எவ்வளோன்னு பாருங்கள். தென் லைனிங் பீஸை கரையும் கரையும் பார்க்குற மாதிரி போட்டுட்டு எப்போவும் நார்மலாக எப்படி நம்ம லைனிங் ப்ளவுஸ்க்கு வெட்டுவோமோ அதே மாதிரி வெட்டிக்கலாம். ஸ்க்ரீனில் காமிக்கிற மாதிரி நெக்கோட வித் 2.5, நெக்கோட ஹைட்டும் 8, ஷோல்டர் வந்து 2.5 இந்த மாதிரி அளவில் வெட்டிக்கணும். அண்டு ஆம்கோல் வந்து 5.5. இவங்க வந்து ஒரு 32 இன்ச் பாடி சைஸ் தான். ஸோ அதுவுமே மார்க் பண்ணிவிட்டு நம்ம அதில் சிசர் கட் கொடுத்துக்கலாம். அண்டு நெக்கு வித் மார்க் பண்ண அந்த லைனில் சின்னதாக ஒரு கட் கொடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு அளந்துக்கலாம். பிகினர்ஸ் இந்த மாதிரி ஸ்கேல் யூஸ் பண்ணி கூட அளந்துக்கலாம். தென் லைனிங்கோட ஃப்ரண்ட் பீஸை வந்து நம்ம மார்க் பண்ணணும். அண்ட் இதில் முக்கியமான விஷயம், நெக்கை நம்ம ட்ரா பண்ணி வெட்டிடவே கூடாது, அது அப்படியே தான் இருக்கணும்.
32 size அப்படிங்கிறதுனால நம்ம இதில் ஃப்ரண்ட்டு ஹேண்ட் வந்து குளிச்சு வெட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 1.25 இன்ச்சு நம்ம வெட்டிக்கலாம். அண்டு ஃப்ரண்ட்டோட ஹைட் வந்து ஒரு 12 வச்சுக்கலாம். நேராக கோடு போட்டுக்கலாம். இந்த சைடில் ஒரு 2 இன்ச்சும் அந்த லாஸ்ட்டில் ஒரு 2 இன்ச்சும் மார்க் பண்ணிக்கலாம். தென் மெயின் பாயிண்ட்டை மார்க் பண்ணணும். அதுக்காக ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக நம்ம கோடு போட்டுக்கலாம். தென் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு கட் கொடுத்துக்கோங்க. நமக்கு லைனிங் பீஸை ஜாயின் பண்ணும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. ஹேண்டோட ஹைட் அளந்துக்கோங்க. அப்புறம் கீழே எவ்வளோ எக்ஸஸாக விடணுன்ட்டு மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1.5 இல்லை 2 இன்ச்சுக்கு இந்த மாதிரி நேராக கோடு போட்டுட்டு அப்புறமா நம்ம கையை வரைஞ்சிக்கலாம். எப்பவும் போல் நம்ம அந்த சைடில் இருந்து ஒரு 3 இன்ச் மார்க் பண்ணோன்னா அது பண்ணிக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு கையோட சுற்றளவை மார்க் பண்ணிவிட்டு நேராக ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போது நம்ம லைனிங் பீஸை அப்படியே மெயின் கிளாத்தில் வச்சு நம்ம கட் பண்ண போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம எப்போவுமே ஹேண்டு தான் கட் பண்ணணும். ஹேண்டை கரெக்டாக வச்சுக்கோங்க. எங்கள் இடத்துல ஆம்கோல் முடியுமோ அப்படி நேராக பார்த்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. அப்புறம் கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே இன்னொரு ஹேண்டையும் வச்சுக்கணும். லைனிங் பீஸ் அப்படி நாலாக மடிச்சுட்டு வீடியோவில் காமிக்கிற மாதிரி சென்டரை கட் பண்ணிக்கணும். நம்ம ஆல்ரெடி மேலே சென்டரில் கட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி கீழே இருக்கிற சென்டர்லேயும் கட் பண்ணிக்கணும்.
தென் இப்போது மெயின் பீஸ்லேயும் அதே மாதிரி சென்டராக இருக்கிறத வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுலேயும் நம்ம ஒரு சின்னதாக கட் கொடுத்துக்கலாம். நம்ம லைனிங் பீஸில் கொடுத்த மாதிரி அதே சென்டரில் கீழே கொடுத்தோம்ல, அதே மாதிரி மெயின் பீஸ்லேயும் சென்டராக பார்த்து கீழேயும் கொடுத்துக்கலாம். வீடியோவில் காமிக்கிற மாதிரி இப்படி ரெண்டாக மடித்து கை கரெக்டாக கீழே ஜாயின் ஆகணும். அந்த மாதிரி பார்த்து வச்சுட்டு நம்ம வந்து கீழே அந்த சின்னதாக கட் கொடுக்கணும். நம்ம ஹேண்டு ஜாயின் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்தோம்ல அந்த துணியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். பேக் பீஸை எடுத்துகிட்டு நேராக விரித்து வச்சுக்கலாம். நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், அந்த ஆரி போட்டிருக்காங்கல்ல அதிலிருந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு அது மேலே இருக்கணும். ரொம்ப இருக்கக்கூடாது. ஒரு ஆஃப் இன்ச் நம்ம எவ்வளோவா எக்ஸஸ் விட்டோமோ அது வரைக்கும் இருக்கணும். அதை நல்லா க்ளியராக செக் பண்ணிவிட்டு அப்புறமா கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சிசர் கட் கொடுத்ததும் கரெக்டாக அந்த ஆரியில் ஸ்டார்ட் ஆகுதா, அந்த நெக்கு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு தான் நம்ம கட் பண்ணணும். இதே மாதிரி நீட்டாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம ஃப்ரண்ட் பீஸையும் நீட்டாக பர்ஃபெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா நம்ம கட் பண்ணதுக்கப்புறமா அந்த மாதிரி எக்ஸஸாக அளவுக்கு அதிகமாக இருக்கிற அந்த ஸ்டோன்ஸ்லாம் ஒட்டியிருப்பாங்களே, அதெல்லாம் நம்ம கையால் பிரித்து எடுத்துக்கலாம். அண்ட் ஆரி ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.